ஹாய் கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து நாட்டு குதிரைங்க. இது நாட்டு குதிரையிலே வந்து பெண் குதிரை. நிறைய பேர் வந்து சின்ன பசங்களுக்காக குதிரை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க, குட்டி குதிரையும் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி வந்து ஒரு பெண் குதிரை, ஃபீமேல் குதிரை இருந்தாலும் நல்லாயிருக்கும். கூடவே வீட்டில் வந்து பசங்க கிட்ட வந்து நல்லா அஃபெக்ஷனாக ரொம்ப நல்லா காம் கேரக்டரில் எதுனா இருந்தால் சொல்லுங்கள், நிறைய பசங்க வந்து விரும்பி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து ஒரு பெண் குதிரை வந்திருக்குங்க. தாயும் குட்டியும் ரெண்டுமே இருக்குது. தாயுடைய கலர் வந்து குமேத்து, குட்டியும் வந்து குமேத்து தான் வரும். நெத்தியில் நெத்தி துண்டு, தாய்க்கும் அதே மாதிரி வந்து சேம் குட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி நெத்தி துண்டுங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. ரெண்டு குதிரைக்கும் 9 சுழி சுத்தமாக இருக்குங்க. இந்த ரெண்டு குதிரையும் சேர்த்து வந்து 23,000 அப்படின்னு சொல்கிறாங்க. 23,000 நெகோஷியபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாய் குதிரையுடைய ஹைட்டு வந்து உங்களுக்கு 38 39 இன்ச்சஸ் வரும். 40 இன்ச்சஸ்க்கு மேலே இல்லை, கம்மியாக தான், 40 இன்ச்சு உள்ளே தான் இருக்குது. குட்டி வந்து இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் இருக்கும் குட்டிக்கு. 2 மாதம் 2.5 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நல்லா மேய்ச்சலில் தான் ஓடி விளையாடின்னு நல்லா ஃப்ரீயாக இருக்குது குட்டி. தாயும் வந்து நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தாயுடைய வயசு வந்து ஒரு 5 வயசு இருக்குங்க. ஸோ யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ அண்ணனுடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அழகான ஒரு ஆண் குட்டி இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.